Dear students, good morning to all. Determiners பார்த்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு சாப்டராக, அதில் ஒரு டா இதுவாக பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம either, either of, neither, neither of, both, both of, neither of இந்த டிட்டர்மினர்ஸ்லாம் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே ஒரு டேஷில் இங்கே இருக்க டிட்டர்மினன்ட்ஸ் தான் போட்டு எழுதணும் கட்டாயம் கிடையாது. இது வரைக்கும் பார்த்த டிட்டர்மினன்ட்ஸே எது வேணால் போட்டு எழுதலாம். பட் இங்கே கொடுத்துருக்க option either, either of, neither, neither of, both, both of, neither of மட்டும் ஆப்ஷனாக கொடுத்துருந்தாங்கன்னா அதில் என்னென்ன டிட்டர்மினன்ட் யூஸ் ஆகும்னு பார்க்க போகிறோம் இல்லையா? சரி, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் page number book five page number ninety nine பார்த்துக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ஆஸ் யூஷுவல் புரிஞ்சுட்டா விட்டு சாப்டர் புரிஞ்சுட்டா விட்டு நைட்டு ஃபோன் பண்ணி சம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மண்டே, வென்ஸ்டே, ஃப்ரைடே சொல்லிருக்கேன். சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டியூஸ்டே, தேர்ஸ்டே, சாட்டர்டே சொல்லிருக்கேன். உங்களோட டைம் ஈவினிங் ஃபோர் பிஎம்லேருந்து நைன் பிஎம். ஸ்கூல்லேருந்து சீக்கிரம் வந்துட்டீங்கனாலும் சொல்லுங்கள், ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரம் வந்துட்டாலும் சொல்லுங்கள். புரியுதா? We know well our class room is where we are. நம்ம எங்கே இருக்கோமோ அதுதான் நம்மளோட கிளாஸ் ரூம். என் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ, ஒரு க அப்பா அம்மாவோட ஃபங்க்ஷன் போகிறீங்க, கோவில் போகிறீங்க அப்படின்னா அங்கே கையில் ஃபோன் இருந்ததுன்னா இந்த சாப்டரை ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. கொடுத்த புக்கிலேருந்து ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அப்படியே ஆன்சர் படித்து டேரெக்டாக சொல்லுங்கள். புரியுறதா? Nothing will disturb our class. நம்மளோட கிளாஸ் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாது. புரியுறதா? கிளாஸ் உள்ள போகலாமா? சரி. ரெண்டாவது, போர்டோட அகலம் ரொம்ப கம்மின்றதுனாலையும் ஹேண்ட் ரைட்டிங் எனக்கு சரியாக வராததுனாலையும் கரெக்டாக கம்ப்ளீட் சென்டென்ஸை எழுத முடியறதில்லை. அதனால் நடத்தும் போது கவனிங்க தயவு பண்ணி. எஸ்என்ஜிஎல்ஆர் அப்படின்னா சிங்குலர்னு அர்த்தம், பிஎல்ஆர்எல் அப்படின்னா ப்ளூரல்னு அர்த்தம். அது புரிஞ்சுக்கோங்க. சரி, கிளாஸ் உள்ள போகிறோம். One second, good morning to all. கவனிங்க, page number ninety nine. Dash tea and coffee are harmful to health. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் பார்க்கலாம். இந்த நன் ஆஃப், நைதர் ஆஃப் இதெல்லாம் வந்ததுன்னா, நன் ஆஃப் இந்த சாப்டரில் கிடையாது, போன சாப்டர்லேயே அதுக்கு முன் சாப்டர்லேயே பார்த்தோம். வந்ததுன்னா பக்கத்தில் கவுண்டபிள் ப்ளூரல் வரும், அல்லது அன்கவுண்டபிளை கொஞ்சம் வித்தியாசமாக யூஸ் பண்ணலாம். நன் ஆஃப் அல்லது நைதர் ஆஃப் வந்ததுன்னா பக்கத்தில் கவுண்டபிள் ப்ளூரல் வரும். ஆஃப்னு வந்தாலே ப்ளூரல் தான். அடுத்தது அதுக்கு என்ன வர்ப் போடலாம்? நன் ஆஃப்க்கும் நைதர் ஆஃப்க்கும் வேர்ப் சிங்குலர் வர்ப்பும் போடலாம், ப்ளூரல் வர்ப்பும் போடலாம். சரி, எய்தர் ஆஃப் வந்ததுன்னா ஆஃப் வந்தாலே தெரியும் நம்மளுக்கு பக்கத்தில் ப்ளூரல் தான் வரப்போகிறது, அல்லது அன்கவுண்டபிளை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணலாம். வேர்ப் என்ன வர்ப் போடணும்? சிங்குலர் வர்ப்பு தான் போட முடியும். நன் ஆஃப் நைதர் ஆஃப் வந்ததுன்னா சிங்குலர் வர்ப்பும் போடலாம், ப்ளூரல் வர்ப்பும் போடலாம் சென்டென்ஸ்க்கு. எய்தர் ஆஃப் வந்ததுன்னா சிங்குலர் வர்ப்பு தான் போட முடியும். புரியுதா? சரி, first sentence, dash tea and coffee are harmful to health.
Tea and coffee are harmful to health, are plural. அப்போது both tea and coffee are harmful to health. Both sentence சொல்லிட்டு எழுதும் போது கவனிங்க, அப்புறம் ஏன் சார் சொன்னாருன்னு தெரியாது, ரொம்ப ஒரே கிளஸ்டராக இருக்கும், ஒன்றும் புரியாது. Both tea and coffee are harmful to health. இங்கே டு ஹெல்த் எழுதி இடம் இல்லை, டாட் போட்டிருக்கேன், கவனிங்க. Next, dash pen writes well. Table மேலே ரெண்டு பென் இருக்குது, ஸ்டூடெண்ட்டை பென் கொடுறாங்க, கேட்டால் கொண்டு கொடுத்தான் அட்டன்ஸ் எடுக்கும்போது எந்த பெண்ணுமே நல்லா எழுதலை அப்படின்னுமானா நைதர் பென் ரைட்ஸ் வெல் சொல்லலாம். அல்லது ரெண்டு பேருமே நல்லா எழுதுறதுடா வெரி குட் அப்படின்னு சொல்லணுமானா எய்தர் பென் ரைட்ஸ் வெல் சொல்லலாம். நம்ம இஷ்டம், எய்தர் அல்லது நைதர். நம்ம எய்தர் போடலாம். ரெண்டுமே சிங்குலர் வெர்பு தான் போட போகிறோம் பக்கத்தில். அதனால் எய்தர் போட்டாலும் கரெக்டு, நைதர் போட்டாலும் கரெக்டு. எய்தர் நைதர் வந்ததுன்னா பக்கத்தில் கவுண்டபிள் சிங்குலர் தான் வரும். Right. Third sentence, dash dash the students is irregular, dismiss them. என்ன அர்த்தம்? ரெண்டு பேர் கொண்டு வந்து வைக்கிறாங்க பிரின்சிபால் கிட்ட. சார் என்ன சார் பண்ணுறது, இவங்க கிளாஸ்க்கே ஒழுங்கா வர மாட்டேங்கிறான், கேன்டீனில் உட்காந்துருக்கான், கிரவுண்டில் உட்காந்துருக்கான், அசைன்மெண்ட் எழுதுறதில்ல, what can we do him அப்படின்னு கேட்டால் அட்டன்ஸ்லாம் சார் வர சொல்லி எடுத்து பார்த்துட்டு ஒருத்தனும் சரியில்லை, ரெண்டு பேரும் வீட்டுக்கு அனுப்பிச்சிடு அப்படின்றாங்க. அப்போது neither of the students is irregular அப்படின்னா ரெண்டு நெகட்டிவ், நைதர்ன்ற ஒரு நெகட்டிவ், இர்ரெகுலர்ன்றது ஒரு நெகட்டிவ், ரெகுலரோட ஆன்டனிம். அப்போது ரெண்டு டபுள் நெகட்டிவ் வந்தால் அஃபர்மேட்டிவாக போயிடும். அதனால ரெண்டு பேரில் ஒருத்தவங்க கூட ரெண்டு பேரில் ஒவ்வொருத்தருமே இர்ரெகுலர், அப்போது சிங்குலர் வந்திருக்கு. அப்போ either of the students either of the students the வந்திருக்கு, அதனால எய்தர் ஆஃப் வரணும். புரியுதா? எய்தர் ஆஃப் the students ஏற்கனவே சொன்னோம், எய்தர் ஆஃப் பக்கத்தில் ஆஃப்னு வந்தாலே கவுண்டபிள் ப்ளூரல் வரும், போட்டாச்சு. வேர்ப் வந்து singular verb. Either of the students is irregular, dismiss them. Fourth sentence, dash her legs are paralysed. அவளோட ரெண்டு காலுமே இந்த பேராலிசிஸ் அட்டாக் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ரெண்டு காலுமே நடக்க முடியாம ஊனமாக போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குழந்தைய பார்க்குறாங்க, கஷ்டமாக இருக்கு, ஐயோ பொம்பளை குழந்தைக்கு இப்படி இருக்கே அப்படின்ட்டு. இப்போ என்ன சொல்லலாம்? Both of her legs are paralysed. இந்த குழந்தையோட இரண்டு கால்களும் பேராலிசிஸ் வந்து இந்த மாதிரி நடக்க முடியாமல் போயிடுது. Neither of her legs are paralysed கூட எழுதலாம். Answer correct, grammatically answer correct. நம்ம இஷ்டம் தான். நம்ம என்ன சொல்ல போகிறோம்? அந்த பொம்பளை குழந்தைக்கு ரெண்டு காலும் சரியில்லைன்னு சொல்கிறதுனா இப்படி சொல்ல போகிறோம். இல்லை ரெண்டு காலுமே நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறதுனா நைதர் ஆஃப் லெக்ஸ் ஆர் பேரலைஸ்ன்னு சொல்ல போகிறோம். அடுத்தது fifth sentence, dash them is congenial. கன்ஜேனியல்னா ரொம்ப இணக்கமானவங்க, சண்டை சச்சரவு இல்லாமல் எழுத்து பேசாமல் ரொம்ப சப்மிசிவாக நல்ல டைப்பாக இருக்கவங்க. அப்போ அப்படி சொல்லும்போது Either of them is congenial. அவங்க ரெண்டு ரெண்டு பேர் கொண்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறாங்க. Either of them is congenial அப்படின்னா ரெண்டு பேருமே நல்லவங்க, ரொம்ப சாஃப்டானவங்க. நைதர் ஆஃப் them is கன்ஜீனியல்னா ரெண்டுமே அராத்துங்க, சொன்ன பேச்சு கேட்காது, எய்த்து அதுதான் பேசும். அப்போ நம்ம இஷ்டம். கிராமட்டிக்கலி எய்தர் ஆஃப் அல்லது நைதர் ஆஃப் ரெண்டும் போட்டுக்கலாம். உங்களுக்கு அர்த்தம் இந்த மாதிரி வேணும் அப்படின்னா either of them is congenial. Of போட்டிருக்கேன், கவனிங்க, எழுதும்போது கவனிங்க. Either of them is congenial. Sixth sentence, dash bus goes to the railway station. ரெண்டு பஸ்ஸு நிற்கிறது பஸ் ஸ்டாப்பில். சார் இந்த வண்டி ரயில்வே ஸ்டேஷன் போகுமா? போகாதுப்பா. அது அடுத்து ஒரு வண்டி சார், அதுவும் போகாது. எந்த பஸ்ஸுமே ரயில்வே ஸ்டேஷன் போகிறதில்ல, இதெல்லாம் நேரம் ஸ்ட்ரைட்டாக இந்த லெஃப்டில் திரும்பி போயிடும் அப்படின்னு சொன்னோம்னா neither bus goes to railway station சொல்லலாம். ரெண்டு பஸ்ஸுமே ரயில்வே ஸ்டேஷன் போகல அப்படின்னு அர்த்தம். Either bus go to railway goes to railway station அப்படின்னா ரெண்டு பஸ்ஸுமே ரயில்வே ஸ்டேஷன் தாங்க போகுது, நீங்கள் இந்த வண்டியிலே ஏறினாலும் சரி அந்த வண்டியிலே ஏறினாலும் சரி அப்படின்னு அர்த்தம். செவன்த் சென்டென்ஸ், நான் சொல்லும்போதே இந்த ஆன்சரும் வரலாம் அந்த ஆன்சரும் வரலாம்னு சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. Dash of the twins are alive. நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்கோ ட்வின்ஸ் பிறக்கிறது, குழந்தைங்க பிறக்கிறது ஏழு வருஷம் எட்டு வருஷம் ஆறுது, இல்லை குழந்தை பிறந்த மொதல் மூணு மாதம் இல்லை ரெண்டு மாதத்தில் வந்து தெரிஞ்சவங்க விசாரிக்கிறாங்க, நல்லா இருக்காங்களா, சௌக்கியமாக இருக்காங்களா, how are they how are the twins அப்படின்னு கேட்டோம்னா என்ன சொல்ல போகிறோம்? ரெண்டு குழந்தைகளும் சௌக்கியமாக ஆரோக்கியமாக இருக்குது, கவலையே படாதீங்க. அப்போது both of the twins are alive. Both of இல்லை நல்லா வளர்ந்துட்டாங்க குழந்தைங்க, வெளியூரில் எங்கேயோ ஃபாரினில் போய் செட்டில் ஆகிட்டாங்க, அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு விசாரிக்கிறாங்க, அந்த அம்மாவுக்கு ஒரு ரெட்டை குழந்தைங்க பிறந்தது, நல்லா இருக்காங்களா? Both of the twins are alive. ரெண்டு குழந்தைங்களும் ஆரோக்கியமாக சௌக்கியமாக இருக்காங்க. ஒருத்தர் வந்து யூஎஸ்எல் இருக்காரு, இன்னொருத்தர் வந்து வேற எங்கேயோ ஒரு அப்ராட் ஃபாரின் கண்ட்ரியில் இருக்காரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ both of the twins are alive. இல்லை இப்போ கொரோனா வந்தது, அப்போ என்னப்பா என்னாச்சு அவங்களுக்கு, நல்லா இருக்காங்களா? ரெண்டு குழந்தைங்க நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா both of the twins are alive. Eighth sentence, dash of the couple are willing to reunite. ஏதோ டைவர்ஸ் அப்ளை பண்ணுறாங்க, கோர்ட்டில் கூப்பிட்டு ஃபேமிலி கோர்ட்டில் கூப்பிட்டு டைம் கொடுக்குறாங்க, ஒரு ஆறு மாதம் இருங்க, இப்போ பத்து மாதம் இப்போ பன்னெண்டு மாதம் பிரிஞ்சிருங்க, ஏதோ சொல்கிறாங்க. சொல்லிட்டு மறுபடியும் வந்து லாயர்கிட்ட பேசும்போது லாயர் என்ன சொல்கிறாரு, ரெண்டு பேர்ல யாருக்குமே சேர்ந்து வாழ்வு விருப்பங்கள்ல விருப்பம் இல்லைங்க. அப்போ என்ன சொல்லுவோம்? Of the couple neither of வந்ததுன்னா neither of the couple, neither of வந்ததுன்னா சிங்குலர் வெர்பும் போட்டுக்கலாம், ப்ளூரல் வெர்பும் போட்டுக்கலாம். Neither of the couple are willing to reunite. Neither of the couple are willing to reunite. Hand writing நல்லா இல்லைனா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, எனக்கு இந்த போர்டு பழக்கம் இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Neither of the couple are willing to reunite. Ninth sentence, இதில் ரெண்டு டேஷ் இருக்குது. சென்டென்ஸ் படிச்சுட்டு ஆன்சர் மட்டும் போர்டில் எழுதுறேன், இங்கே இடம் இல்லை. Contact your dash roommate to bring your room key.
மூணு பேர் ரூம் ஃப்ரெண்ட்ஸு தங்கியிருக்காங்க. ஒருத்தன் மட்டும் ஆஃபீஸில் சீக்கிரம் வந்துட்டான். வந்து பார்த்தா சாவி இல்லை, பூட்டை உடைக்கணும் அப்படிங்கிறான். ஏன்பா ரூம்மேட் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, யாராவது ஃபோன் பண்ணி கேளுங்க, அவரை வர சொல்லுங்க, சாவி எடுத்துன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் சொல்கிறாரு. அப்போ என்ன சொல்கிறான் இவன் பதிலுக்கு, ரெண்டு ரூம்மேட்ஸுமே வெளியூரில் இருக்காங்க, நான் ஒருத்தன் லோக்கலில் இருக்கேன், அவங்க ரெண்டு பேர் வெளியூரில் இருக்காங்க. அவங்க வெளியூர்லேயே வரணும்னா வர முடியாது, கஷ்டம். நைட்டு ட்ரெயின் ஏறி நாலு மார்னிங் தான் they can come. அப்படி இருந்தாலும் ட்ரெயினுக்கு செலவாகும். அதுக்கு பதிலா என்ன பண்ணலாம், பேசாமல் அந்த காசுக்கு பூட்டை உடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்போது கான்டாக்ட் your either roommate, ரூம்மேட்டில் யாராவது ஒருத்தரை கான்டாக்ட் பண்ணுப்பா, கான்டாக்ட் பண்ணி சாவி எடுத்துன்ற சொல்லு. ரூம்மேட் ரெண்டு பேருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லுன்னா போத் ரூம்மேட்ஸ்னு வரணும். இங்கே என்ன இருக்குது, சிங்குலர் இருக்குது. Contact your either roommate to bring your room key. இதுக்கு பதில் சொல்கிறோம். My dash roommates are, roommates plural இருக்கு பாருங்கள். என்னோட ரெண்டு ரூம்மேட்ஸுமே out of station. My both roommates are out of station, so I must break the lock. Tenth sentence, one can write on, ஒரு பேப்பர் ஒன்று கொடுக்குறோம், பேப்பரில் இந்த பக்கம் எழுதலாமா அந்த பக்கம் எழுதலாமா, ரெண்டு சைடுமே எழுதலாம்ப்பா. One can write on either side of this paper. ஏன்னா எந்த பக்கமும் எழுத முடியாத பேப்பர் கொண்டு வந்து கொடுப்பாங்களா, நான் எழுதுறதுக்கு ஏதாவது பேப்பர் ஒன்று கொடுப்பா, I have write something அப்படின்னம்னா ரெண்டு சைடுமே எழுத முடியாத பேப்பரையே கொண்டு வந்து தரப்புறாங்க. இல்லை, பேப்பரில் ரெண்டு பக்கமும் எழுதலாம், அந்த மாதிரி பேப்பர் இது. You can write, one can write on either side of the paper. அடுத்த sentence eleventh, one should write on dash side of your currency. இப்போ ரூபா நோட்டு இருக்குது, ரூபா நோட்டில் எழுதலாமா? ரூபா நோட்டில் எந்த பக்கமும் கையே வைக்கக்கூடாது, எழுதவே கூடாது, பென்சிலில் கூட எழுதக்கூடாது. அப்போ எழுதக்கூடாது, நெகட்டிவ் அர்த்தம் சொல்ல போகிறோம். One should one should write on neither side of your currency. இந்த இடத்துல ரைட் ஆன் வரப்போகிறது இடம் இல்லை, அதனால டேஷ் போட்டிருக்கேன். Neither side of your currency, ரூபா நோட்டில் ஒரு பக்கம் கூட எழுதக்கூடாது. அடுத்தது twelfth sentence, one must sign on the dash sides of the document. So document ஒன்று கொடுக்குறோம், டாக்குமெண்ட்டில் எந்த பக்கம் ரெண்டு பக்கம் கையெழுத்து போடணும் சார், டாக்குமெண்ட்டில் ரெண்டு பக்கம் கையெழுத்து போடணும்னு சொல்லி சொல்கிறாங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸில். அப்போ என்ன சொல்ல போகிறோம், one must sign on the both sides of the document. Thirteenth sentence, raw rice or boiled rice, dash of them has sugar. சில பேர் வந்து எப்போ பார்த்தாலும் ஒரேடாக இருப்பாங்க, இதில் சர்க்கரை ஜாஸ்தி இருக்கா, அதில் சர்க்கரை ஜாஸ்தி இருக்கா, இதை சாப்பிடலாமா அதை சாப்பிடலாமான்னு சொல்லிட்டு they will be completely worried. அப்போ அப்படி இருக்குச்சு, பச்சை அரிசியோ புழுங்கல் அரிசியோ ரெண்டுத்துலேயுமே சர்க்கரை இருக்குப்பா அப்படின்னு சொல்லலாம். அப்போ என்ன சொல்லுவாங்க, raw rice or boiled rice, என்ன வேர்ப் கொடுத்துருக்க பாருங்க, ஹேஸ் இருக்குது. இப்போ சர்க்கரை இருக்குன்னு சொல்ல போகிறோமா இல்லைன்னு சொல்ல போகிறோமா? இருக்குன்னு சொல்ல போகிறோம். அப்போ raw rice or boiled rice, either of them Either of them has sugar, singular. Either of வந்ததுன்னா verb singular verb. அப்போ has, has வரவே singular போடுறோம். Either of them has sugar. நீங்கள் neither of neither of them கூட போடலாம், singular verb போடலாம். ஆனால் நம்மளுக்கே தெரியும் பச்சை அரிசி சுகர் இருக்குது, எந்த அரிசி எடுத்தாலுமே சுகர் இருக்குது. அப்போது மீனிங் ஒத்து போகாது. அதனால் either of them has sugar. Fourteenth sentence பாருங்கள். Raw rice or boiled rice, dash of them have sugar. இதே தான் வரப்போகிறது, இடம் இல்லை எழுதுறதுக்குன்றதுனால இந்த மாதிரி டிட்டோ போட்டிருக்கேன். புரியுதா? ஃபோர்டீன் சென்டென்ஸ் பாருங்கள். Raw rice or boiled rice, of them dash of them have sugar, plural. அப்போ ரெண்டுலையுமே சர்க்கரை இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போது both of them have sugar. அர்த்தம் புரியுறதா? எய்தர் ஆஃப் தெம், எங்கடா இங்கே எழுதிட்டேன், sorry sorry extremely sorry. Both of them have sugar. ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். இங்கே have single plural verb வந்திருக்கு, அதனால் போத் ஆஃப் தெம் போடுறோம். இங்கே ஹேஸ் சிங்குலர் வெர்ப் வந்திருக்கு, அதனால் எய்தர் ஆஃப் தெம் போடுறோம். Fourteenth sentence, raw rice or boiled rice, both of them have sugar. Fifteenth sentence பாருங்க. Raw rice or boiled rice, dash of them are sugar free. Raw ரைஸோ boiled ரைஸோ, பச்சரிசியோ புழுங்கல் அரிசியோ எதுவுமே சுகர் ஃப்ரீனா சுகர் இல்லாமல் இருக்கிறது. அதில் எதுவுமே சுகர் ஃப்ரீ கிடையாது. ரெண்டுலேயுமே என்ன இருக்குது? கொஞ்சம் கொஞ்சம் சர்க்கரை இருக்குது. இதில் கொஞ்சம் நிறைய இருக்குது, இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்போது neither of them are sugar free. அதில் ஒன்றில் கூட சர்க்கரை இல்லாமல் இல்லை. Neither of them are sugar free. Sixteenth sentence, raw rice or boiled rice, dash of them are sugar free. Both of them. சில பேர் சொல்கிறாங்க அரிசியிலலாம் சுகர் கிடையாதுப்பா, எவ்வளோ வேணால் சாப்பிடு, எக்ஸசைஸ் பண்ணு, நல்லா நட, அவ்வளோதான். அரிசி எத்தனை நான் எண்பது வருஷமாக தொண்ணூறு வருஷமா நூறு வருஷமாக நம்ம பெரியவங்களாம் சுகர் சாப்பிட்றேன் அரிசி சாப்பிட்டுட்டு இருக்காங்களே, எல்லாருக்கும் சுகர் வந்துடுது, அதெல்லாம் கிடையாது, சுகர் ஏறுதுன்னா அரிசினால கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரியான ஒப்பீனியன் இருக்கவங்களும் இருக்காங்க. அப்போது both of them are sugar free. ரெண்டுலேயுமே சர்க்கரை கிடையாது. பச்சை மிளகா சாப்பிட்டா கூட ச சுகர் இருக்குன்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. ரைட். செவன்டீன்த் சென்டென்ஸ். இந்த சென்டென்ஸில் இந்த பேரா கம்ப்ளீட்டாக படிங்க. பேராக்கு அர்த்தம் சொல்கிறேன் நான். இடம் இல்லாதனால டேஷ்க்கு முன்னாடி இருக்க வேர்டு மட்டும் அடையாளத்துக்கு எழுதியிருக்கேன். அந்த ஆன்சர் எழுதலாம். ஒரு புது ஏரியாவுக்கு போகிறோம். In a new area I approach two residents to find out an address. ஒரு புது ஏரியாவுக்கு போகிறேன், ரெண்டு பேர் இருக்காங்க. டீ கடையிலையோ வெளியிலையோ பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப்லேயோ எங்கேயோ ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அவங்கள பார்த்து என் ஃப்ரெண்டோட அட்ரஸை சொல்லி இது இந்த வீடு எங்கே இருக்குமா தெரியும் உனக்குன்னு கேட்குறேன், உங்களுக்குன்னு கேட்குறேன். Though dash them live in the same street. அந்த ரெண்டு பேருமே என் ஃப்ரெண்ட் இருக்க தெருவில் தான் வசிச்சிருக்காங்க வசிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கே தெரியாது. Though both of them, of இல்லை இங்கே கொடுத்துட்டேன் அந்த ஆஃப், புரியுதா? Though both of them இதில் ஆஃப் கொடுக்கல நான், அந்த ஆஃப் நான் இங்கே போட்டுறேன். Though both of them live in the same area, in the same street, hmm, dash them knew my friend. அந்த ரெண்டு பேரில் ஒத்தனை கூட என் ஃப்ரெண்டை பற்றி தெரியல. அப்போது யாருக்கும் தெரியலேன்னு சொல்கிறோமா, தெரியலன்னு சொல்கிறோமா? தெரியலேன்னு சொல்கிறோம். அப்போ இல்லைன்ற நெகட்டிவ் மீனிங்காக neither, neither of them, neither of, of ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. நைதர் ஆஃப் தெம் எழுதும்போது கவனிங்க, neither of, neither of them knew my friend. ரெண்டு பேரில் யாருக்குமே ரெண்டு பேரில் யாருக்குமே என் ஃப்ரெண்டை பற்றி தெரியல, அதே தெருவில் வசிச்சா கூட. கடைசியில் எப்படி அந்த அவங்க வீட்டுக்கு போகிறது வழி கண்டுபிடிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு டக்குன்னு ஒரு ஐடியா ஒன்று வருது. At last when I mentioned my friend's daughter's name, உன்னை ஃப்ரெண்டோட பொண்ணு பேரை சொல்லி கேட்குறேன். இங்கே கவிதான்னு ஏதோ ஒரு பொண்ணு இருக்கு, அவங்க பொண்ணு பேர் கூட கவிதாப்பா, அந்த வீடு தெரியுமா உனக்குன்னு கேட்குறேன். ஆஹா, பொம்பளை பேர் சொன்னோடனே ரெண்டு பேரும் எங்களுக்கு தெரியுமே எங்களுக்கு தெரியுமேன்னு சொல்கிறாங்க. At last when I mention my daughter's name, dash them were able to show me the house. Both of them were, அவங்க ரெண்டு பேருமே ஆ அந்த வீடா சார், கவிதா வீடா எங்களுக்கு தெரியுமே அப்படிங்கிறாங்க. ஃப்ரெண்டோட பேரை சொல்லி முரளிகிருஷ்ணன்னு பேருப்பா, ஃப்ரெண்டுப்பா, என் கூட தான்ப்பா காலேஜில் ஒர்க் பண்ணுறான், அவனுக்கு தெரியுமா அவனுக்குன்னு சொன்னால் தெரியாது தெரியாதுன்னு சொன்னவங்க அதே தெருவில் இருக்கவங்களே முரளிகிருஷ்ணனை தெரியல, ஆனால் முரளிகிருஷ்ணனோட பொண்ணு கவிதாவை தெரிஞ்சு வச்சிருக்காங்க நல்லா. Daughter's name, both of them, of போடவே இல்லை பாருங்க, both of them were able to show me the house. Oh, what a pity, dash of them was to be blamed. அவங்க யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. என்னடா அப்பா பேர் சொன்னா தெரியல, பொண்ணு பேர் சொன்னா தெரிஞ்சு வச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்? Neither of them was to be blamed. ஏன், என்ன காரணம்? For the present world is like this. ஏனென்றால் இன்னைக்கு இருக்க உலகம் அப்படி தான் இருக்குது. வீட்டில் இருக்க ஆம்பளைங்க பேர் சொன்னால் யாருக்கும் தெரியல, அவங்க வீட்டில் இருக்க பொம்பளை குழந்தைங்களோட பேர்லாம் சொன்னால் கரெக்டாக அட்ரஸ் சொல்லி கண்டுபிடிச்சி கொண்டு போய் வீட்டு வாசலில் விட்டுறாங்க. இன்றைக்கி உலகம் அப்படி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கேன் இந்த நாலு லைனை. ஸோ மீனிங் புரிஞ்சுட்டு எழுதுங்க. சாப்டர் புரிஞ்சுதா அன்னைக்கு? Very good. Answer எழுதிட்டு ஃபோன் பண்ணி படித்து காட்டுங்க. டவுட் இருந்தால் கேளுங்க. இந்த சென்டென்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள், லாஸ்ட் லைன் பாருங்கள். For the present world is like this. இந்த இடத்துல ஃபார் வந்து ப்ரிபோசிஷன் கிடையாது, கன்ஜங்ஷன். இந்த ஃபார்க்கு என்ன அர்த்தம்? ஆஸ், because அப்படின்னு, ஏனென்றால், அதன் காரணமாக அப்படின்னு அர்த்தம். புரியுறதா? ஃபார் வந்து ப்ரிபோசிஷனாக வந்தால் காகன்னு அர்த்தம், இக்காக அப்படின்னு அர்த்தம். ஃபார் our family. அப்பா அம்மாலாம் எதுக்கு உழைக்கிறாங்க? ஃபார் அஸ், நம்மளுக்காக தான் கஷ்டப்படுறாங்க. They toil and moil for us.
ஃபார் வந்து கன்ஜங்ஷனாக வந்ததுன்னா, சபார்டினேட்டிங் கன்ஜங்ஷனாக வந்ததுன்னா அதுக்கு ஆஸ் அல்லது because, அதன் காரணமாக, ஏனென்றால் அப்படின்ற மாதிரியான அர்த்தம் வரும். சரி, போருமா இன்னைக்கு கிளாஸ் புரிஞ்சுதா க்ளீனா? Very good. As usual சொன்ன மாதிரி ஆன்சர் படித்து காட்டுங்க. குட் நைட் சொல்லிடலாமா? Good night.